வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொள்ளை வச்சு தாங்க ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அதுவும் என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? பொடி ரெசிபி தாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணலாங்க. இந்த பொடியை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இட்லி, தோசை, சாதத்தோடலாம் சூப்பராக சாப்பிடலாம். இது மட்டும் இல்லாத இது வெயிட் லாஸ் மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்க. வெயிட் லாஸ் பண்ணணுன்றவங்க நிறைய எடுக்கணும். பட் நார்மலாகவே கொள்ளு எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்காகவாவது நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக கொள்ளை ஆட் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் வந்து இந்த கொள்ளை வந்து என்னென்ன முறையிலெல்லாம் பண்ணலாம் அப்படின்னும் நான் சொல்கிறேன். இந்த கொள்ளை நான் வந்து இப்போ ஃப்ரை பண்ண எடுத்திருக்கேங்க. இந்த பொடி பார்த்திங்கன்னா சாதத்தில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் போட்டோ இல்லை நெய் போட்டு இந்த மாதிரி கூட தரலாம். வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இந்த பொடியை வந்து நீங்கள் அப்படியே சாதத்தில் போட்டோ இட்லி, தோசையில் தூவி இந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். இப்போ கொள்ளை வந்து நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா பொரியிற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் நல்லா மணம் வரும். ஸோ நான் ரெண்டு பக்கமும் வச்சுருக்கேங்க. டைம் கொஞ்சம் லேட் ஆகுதுன்னுட்டு நான் ஒரு 4-5 பொடி செய்யவே ஒரு பொடியை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் இன்றைக்கி. மித்த ரெசிபிலாம் நான் அப்புறம் சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதே 1/4 கப் அளவில் உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ 4 மடங்கு வந்து கொள்ளு, 1/4 மடங்கு மட்டும்தான் இந்த ரெண்டு பருப்பையும் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் உளுந்து போட்டிங்கன்னா வறுக்க ரெண்டுமே ஈக்குவலாக சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தனித்தனியாக வறுத்துக்குங்க. 4-5 பொடி செஞ்சுருக்கேங்க. நான் வந்து அதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் ஃப்ளாக்ஸீடோட பொடி ரெசிபி உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். அது மட்டும் இல்லாத முருங்கைக்கீரையெல்லாம் வச்சும் நான் அதையும் பொடியை நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தர, தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் போய் பாருங்கள். கொள்ளை வச்சு பார்த்திங்கன்னா ரசம் வைக்கலாங்க, சூப் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொள்ளை வந்து முளை கட்டி குருமா மாதிரி வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லையா வெறுமா கொள்ளை கடைஞ்சி கூட சாப்பிடலாம். இல்லை கொள்ளு சாதமாக சாப்பிட்லாம். கொள்ளை முளை கட்டி பார்த்திங்கன்னா கீரையோடு மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம். இந்த மாதிரி பல வகையாக நம்ம கொள்ளை எடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாத இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, அப்புறம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, இது ரெண்டும் தான் ஆட் பண்ணி வறுக்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போதுங்க. இந்த மல்லாட்டையும் பொட்டுக்கடலையும் வறுத்துக்கலாம். இது வந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்காக தான். இந்த வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா கொள்ளை வந்து வெறும் பொடியாக ஆக்கி அதை வந்து நல்லா அதாவது கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிட்லாம், சூப் மாதிரி அந்த மாதிரி. இப்போ ஜீரணத்துக்காக ஜீரகம் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் நல்ல மணமாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கொள்ளு எடுக்கணும்னு இல்லைங்க. இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நார் சத்து, முளைக்கட்டி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஃபைபர் எல்லாமே நல்லா இருக்கும் இதில். அதனால் ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம கொள்ளு எடுக்கலைன்னா கூட வாரத்தில் ஒரு முறை இல்லை ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸாவது இந்த கொள்ளு எடுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ வரமிளகா நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகா கலருக்காக ஆட் பண்ணிக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். பாதி பாதியாக ஆட் பண்ணிக்கிங்க. நான் வந்து இன்றைக்கி எனக்கு தேவையான அளவு ஒரு 10-15 மிளகாக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதையும் நம்ம ஆயிலில் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க, லைட்டாக ஃப்ரை பண்ணாலே போதும். ஸோ இந்த பொடி பார்த்திங்கன்னா நீங்கள் தோசையில் வந்து காலையில் பசங்க போகும்போது கூட தோசை ஊற்றிட்டு மேலே தூவி கொடுத்தீங்கனாலும் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், நல்லதும் கூட.
இது என்னடா இது வெயிட் லாஸ்க்கு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, இது குழந்தைங்களும் எடுக்கலாம், ரொம்பவே நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட கட்டி பெருங்காயம் தாங்க இருக்குது, அதனால் அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் வந்து இந்த ஹீட் பண்ணி போட்டிங்கன்னா பொடியில் நல்லாவே இருக்கும். ஸோ இதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பூண்டு பல்லியும் சேர்த்து ஆட் பண்ணுவாங்க. அவ்வளோதாங்க, பொடிக்கு உண்டானது எல்லாமே தயாராயாச்சு. இப்போ எல்லாமே நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொர கொரன்னு கொஞ்சம் அரைச்சிங்கன்னா தான் பொடிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லியோடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சட்னி சாம்பார் எதுவுமே இல்லாதப்ப இந்த பொடியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். தோசையில் தூவி கூட சாப்பிட்லாம், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நான் ஃப்ளாக்ஸீடை வச்சும் போட்டிருக்கேங்க, அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாத கருவேப்பிலை முருங்கீரை வச்சும் போட்டிருக்கேன், அதுவும் தேவைப்பட்டால் போய் பாருங்கள். Thank you.